வணக்கம்ப்பா. இந்த மழை காலம் பனிக்காலத்தில் ஒரு சிலருக்கு நுரையீரலில் ரொம்ப சளி பிடிச்சிக்கிட்டு மூச்சு விட முடியாமல் இளப்பு, ஆஸ்மா இப்படியெல்லாம் வரும். இந்த பிரச்சனையெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு வந்து ஒரு குடிநீர் நான் சொல்லித்தரேன். அது எப்படின்னா, பட்டை இவ்வளோ தண்டி பட்டை ரெண்டு எடுத்துக்கோங்க. அப்புறம் பட்டைன்னா லவங்கப்பட்டை. அப்புறம் வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் தோலை உரிச்சுக்கோங்க. அப்புறம் பூண்டு பல் ஒரு பத்து பல் எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் இஞ்சி இஞ்சி இவ்வளோ தண்டி எடுத்துக்கோங்க. தோலை உரிச்சிட்டு எல்லாத்தையும் ஒன்று ரெண்டாக தட்டி ஒரு ஒன்றரை லிட்டர் தண்ணியில் போடுங்கப்பா. ஒன்றரை லிட்ரு, ஒன்றே முக்கால் லிட்ரு, ரெண்டு லிட்ரு கூட இருந்தால் பரவாயில்ல. போட்டு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கணும். கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஆரஞ்சு பழம், இந்த கொடை ஆரஞ்சு இருக்கு இல்லையா, அதை சுத்தமாக கழுவிட்டு தோலோடு அப்படியே பிச்சு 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 அதுக்குள்ளே தண்ணிக்குள்ளே போடணும். ஒரு எலுமிச்சம்பழத்தை நாலா அஞ்சா நறுக்கி அதுக்குள்ளே போட்டுறணும். நல்லா அந்த எலுமிச்சம்பழம் தோலோடு போட்டிருக்கோம் இல்லையா, ஆரஞ்சு பழமெல்லாம் தோலோட நல்லா வெந்த பிறகு வேகிற வரைக்கும் வேக விடுங்க. சிறு தீயில கூட கொதிச்சுட்டா சிறு தீயில கூட கொதிக்க வைங்க. அதை வந்து நல்லா வெது வெதுப்பாக இருக்கும்போது வடிச்சிடணும். வடித்து வெது வெதுப்பாக இருக்கும்போது குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருமே ஆளுக்கு ஒரு முக்கால் டம்ளர், அரை டம்ளர், வயசு சின்ன பிள்ளைகளுக்குன்னா கொஞ்சம் குறைச்சி கூட தரலாம். அப்படி எல்லோரும் குடிச்சிட்டு அந்த தண்ணியை அப்படியே வச்சுருந்து சாயந்தர நேரத்துலையும் அதை லேசாக சூடு வச்சு எல்லோரும் குடித்து வந்தீங்கன்னா அந்த நுரையீரலில் இருக்க சளி வெளியாயிடும். இந்த மூச்சை விட முடியாத இந்த இளப்பு வர்றவங்க எல்லாருமே அதை குடிக்கலாம். குடித்தா உங்களுக்கு வேறு பிரச்சனை வராது. இதனால நீங்கள் அவஸ்தைப்பட வேண்டியதில்லை.